அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான முறைகேடு வழக்கை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமிக்குமாறு உச்சநீதிமன்றம் அதிரடி ஆணை. காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்ற தருமபுரி மக்களுக்கு அன்புமணி வேண்டுகோள். பாலியல் வழக்கில் மலையாள திரைப்பட நடிகர் சித்திக்கை கைது செய்ய இடைக்கால தடை விதித்தது கேரள உயர்நீதிமன்றம். சேலம் உருக்காலையை வல்லுநர்கள் ஆலோசனைப்படி விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை, நடுவண் அமைச்சர் குமாரசாமி தகவல். திருப்பதி லட்டு விவகாரத்தில் சந்திரபாபு நாயுடுவுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என காட்டம். திருத்தணியில் உள்ள வட்டார கல்வி அலுவலகம் மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆய்வு. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகள் நீராடி மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற கடும் எதிர்ப்பு. மேற்கூரை மீது ஏறி குடியிருப்பு வாசிகள் போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் அதிகாரிகள் ஆய்வு. புதுச்சேரியில் சிறுமிக்கு ஆபாச காணொலி அனுப்பிய புகாரில் திருச்சி மற்றும் மதுரையைச் சேர்ந்த யூடியூபர்களிடம் காவல்துறை விசாரணை.